விசும்புற சின்ன வயசுல இருந்து ராசுகுட்டியை தான் கட்டிக்க போற, ராசுகுட்டியை தான் கட்டிக்க போறேன்னு சொல்லி பொண்ணு மனசை கெடுத்த. பத்தாவதுக்கு ஊர் உலகத்துல இருந்து யார் பொண்ணு கட்டு வந்தாலும் இல்ல இல்ல அவ எங்க அண்ணனுக்குன்னே பிறந்திருக்கான்னு சொல்லி வந்தவங்கள திருப்பி அனுப்பிச்சிட்ட. இப்ப என்னடானா அவங்க நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம வேற எங்கேயோ போய் நிச்சயார்த்தம் பண்ணிட்டு வந்து நம்ம முகத்துல கரிய பூசிட்டாங்க. பந்த பாசங்கிறது உன் மனசுல இருந்தா மட்டும் பத்தாயிடி, மத்தவங்க மனசுலயும் அது மருந்து காய்ச்சி இருக்கணும்.
சும்மா நிறுத்து. ஏதோ குழந்தையா இருக்கும்போது முறை பையன் முறை பொண்ணுங்கிறதுனால விளையாட்டா கட்டிக்கிறேன் பிடிக்கிறேன்னு பேசிக்கிறது தான். அதுக்காக ஊர் உலகத்துல எல்லாம் அப்படியே நடந்துருது. எங்க பையன் ஆசைப்பட்டான், சம்மந்தம் பேசி முடிவு பண்ணியாச்சு. இனி உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளு.
இனி என்ன வேணும்? மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. கொஞ்சம் பாலிடால் இருந்தா கொடுங்க. நானு என் பொண்டாட்டி என் மகன் மூணு பேரும் குடிச்சிட்டு சாகுறோம்.
டேடே, என்ன வார்த்தை பேசுற? அவதான் சொல்றான்ல, பையன் பிரியப்பட்டுட்டான், அதனால சம்மந்தம் முடிச்சுட்டோன்னு. உன் பொண்ணுக்கு நூறு பவன் நகை வேணாலும் போடுறேன், வேற மாப்பிள்ளை பாரு.
இவ்வளவுதாங்க கடையில இருக்கிற மொத்த படையும் உங்களுக்கு காமிச்சாச்சு. இனிமே உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. என்னங்க உங்களை பார்த்தா பெரிய மனுஷனா தெரியுது, நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
சொல்லலாம் சொல்லலாம். ஏங்க ஒன்பது மணிக்கு நம்ம கடைக்குள்ள நுழைஞ்சோம், இப்ப மணி மூணு ஆச்சு. இது வரைக்கும் அந்த ஆள் சாப்பாட்டு கூட போல. இன்னும் யோசிச்சா இருந்தா எப்படிங்க?
டேய், என்னடா மூணாச்சு நாலாச்சுன்ட்டு? நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு உலகத்துல யாருமே கட்டாத அளவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணுங்கிறது என் ஆசை. அதான் இருந்தாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். என்னமோ மூணாச்சு நாலாச்சுங்கிற.
இத பாருங்க, போன வாரம் மந்திரி மாளிகை இங்க தான் புடவை எடுத்தாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்.
யோ, மந்திரி வாங்கினா நான் வாங்கணுமா? என்னமோ பெருசா ஐம்பதாயிரம் எண்பதாயிரங்கிற. எங்கயா ஒரு லட்ச ரூபாயில ஒரு புடவை எடு.
லட்சம் ரூபாய் இல்லையா?
அது ரொம்ப ஈஸிங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் புடவை ரெண்டு எடுத்தா லட்ச ரூபாய் ஆயிருது.
வாய மூடுறா. எனக்கு ஒரே புடவை லட்ச ரூபாய் மதிப்புல வேணும்.
நீங்க சொல்றத பார்த்தா தங்கத்திலேயே ஜரிகை கட்டி முத்து பழம் எல்லாம் கோத்து ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி தான் செய்யணும் போல இருக்கு.
ஏன் செய்ய?
நெசமாவா?
ஆமாயா, நான் சொன்ன மாதிரி ஒரு புடவை தயார் பண்ண. அதுக்கு வேண்டி நகரட்டெல்லாம் பக்கத்து கடையில் நீயே வாங்கிக்கோ. அடுத்த வாரம் நான் வர்றேன். எல்லாத்தையும் ஒரு பொம்மையில போட்டு பூட்டி அலங்காரமா வைய. நான் வந்து பார்த்துட்டு கையோட காசு கட்டி வாங்கிக்கிறேன். இந்தா இருபதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கோ.
நிகழும் சுபயோக.
ஏமா ருக்மணி.
என்னப்பா?
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நாளைக்கு பத்திரிக்கை வைக்க வரதா சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ம்,
நாம பத்திரிக்கை அடிக்க வேண்டாமா?
நானும் அந்த பத்திரிக்கை மேட்டர் தான்ப்பா ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
சிக்கலா?
ஆமாப்பா, மாப்பிள்ளை வக்கீல்ங்கிறது அன்னைக்கு போட்டோ பார்த்ததுல தான் தெரிஞ்சது. ஆனா அவர் பிஏ பிஎல்லா, பிஎஸ்சி பிஎல்லா, பிகாம் பிஎல்லா, இல்ல எம்எல்லா, இதுல எந்த விஷயமும் அவங்க அம்மாட்ட கேட்காம விட்டுட்டேன்ப்பா. நாளைக்கு நான் மட்டும் பிஎஸ்சின்னு போட்டுக்கிட்டு அவர் பேரை மொட்டையா விட்டா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கிண்டல் அடிக்க மாட்டாங்களா?
அப்ப நான் ஒண்ணு பண்றேன், நானே நேரா மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் அந்த டிகிரி சமாச்சாரம் என்னன்னு கேட்டுட்டு அப்படியே பிரஸுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
இல்லப்பா, எனக்கு வீட்டுல இருக்க போர் அடிக்குது. நானே மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட அந்த டிகிரி சமாச்சாரத்தை விசாரிச்சுக்கிட்டு அப்படியே பிரஸுக்கும் போயிட்டு வந்துடுறேனே.
என்னம்மா அது, நீ கல்யாண பொண்ணு, நீ போய் திடீர்னு மாப்பிள்ளை வீட்டு நின்னா நல்லாவா இருக்கும்?
இந்த காலத்துல யாருப்பா இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பாக்குறா? நீங்க சும்மா இருங்க. ஏய் போலாமாடி. ஏய் கீதா வருவா. ஏய் அவளை போற வழியில கூப்பிட்டுக்கலாம். வரேன்ப்பா.
அவசியம் குடும்பத்தோட வரணும்.
சரிங்க.
அத்தையும் கூட்டிட்டு வந்துரு. என்ன?
சரிங்க.
நாங்க வரோம். இது உங்க வீட்டு கல்யாணம் மாதிரி நேரங்காலத்தோட வந்துருங்க.
கன்னியம்மா, மச்சாண்டாரு, குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துருங்க.
வந்துருங்க.
வந்துடுறோம்.
வணக்கம்.
இந்த வீடாடி ஊர்ல இருக்கிறதுலயே பெரிய வீடுன்னு சொன்னாங்க.
கல்யாண வேலையெல்லாம் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. இந்த வீடாதான் இருக்கும். இறங்கு.
சம்பளி என்ன
யாரோ வந்திருக்காங்க.
அட வாங்க நீ வாங்க. என்ன திடீர்னு கல்யாணம் பண்ணி இங்க வந்திருக்கீங்க? ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லி அனுப்பிச்சிருந்தா நான் விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிருப்பேன்ல. இப்போ ஒண்ணு குறைஞ்சு போல. டேய் நீ போய் ஆட்டாடி, நீ போய் கோழி பிடி, டேய் நீ போய் காடை கௌதாரி பிடிச்சிட்டு வாடா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் உடனே திரும்பி போனோம். வீட்டுல யாரு இருக்காங்க?
ஐயனு ஆத்தாலும் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக ஊருக்குள்ள போயிருக்காங்க. டெய்லர் இன்னைக்கு புதுசா ஒரு துணி கொடுத்தாரா, அதை போட்டு போட்டோ எடுக்கிறதுக்காக ராசுக்குட்டி போயிருக்காரு.
புது ட்ரெஸ் போட்டு போட்டோ பிடிக்கிறதுக்கா? புரியலீங்களே.
அதை ஏன் கேக்குறீங்க? அது ஒரு பெரிய கூத்து. கல்யாணம் ஆகட்டும், கதை கதையா சொல்றேன். சரி வாங்க உள்ள போலாம்.
அவங்க வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகுமா?
இல்ல இல்ல இப்ப வந்துருவாங்க வாங்க.
அப்ப நான் வெளியிலே நிக்கிறேனே.
உங்களை வாசல்ல நிக்க வச்சு பேசுறேன்னு ராசுகுட்டிக்கு தெரிஞ்சது நம்ம துணிங்க நீளம் அவுத்து விட்டு கோமணத்தோட நிக்க வச்சு சாட்டை வர எடுத்து புடி புடின்னு புடிச்சிருவாரு. உள்ள வாங்க.
இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏகப்பட்ட சமாச்சாரம் இருக்கு, உள்ள வந்து பாருங்க.
பாப்பலாம்.
வாங்க வாங்க, இப்படி வாங்க வாங்க. எங்க முதலாளி ராஜ பரம்பரைங்க. இது அவங்க தாத்தாவுக்கு தாத்தாங்க, இது அவங்க தாத்தாங்க. இங்க பாருங்க, எல்லாம் உங்கால் படம் தான், கண்கொள்ளா காட்சி. மட்டையை பிடிச்சிட்டு டபுள் ஆட்டு கொடுத்துருக்காரு. இங்க பாருங்க, எங்க வீட்டு பிள்ளை எம்சிஆர் கூட. இங்க பாருங்க, வேட்டைக்காரன் எம்சிஆர் கூட. இந்த படத்தை பாருங்க, குஸ்தி போடுற மாதிரி. இதுல கூட டபுள் ஆட்டு கொடுத்துருக்காரு.
உங்கால் சரியான போட்டோ பிரியரா இருப்பார் போல இருக்கு.
அதை ஏன் கேக்குறீங்க? ஆயிரத்தி ஒருவன் எம்ஜிஆர் மாதிரி ரொம்ப நாளா ஒரு துணி எடுத்து தச்சு வச்சிருக்காருங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கூட ஆயிரத்தி ஒருவன் ஜெயலலிதா மாதிரி ஒரு துணி எடுத்து தச்சு ரெண்டு பேரும் ஜோடியா நின்னு போட்டோ எடுத்துக்கணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காருங்க. நான் வேணா டெய்லர் கூட்டி வந்துட்டுமா, இப்பவே அளவு எடுத்துருவாரு.
ஐயோ எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஒண்ணுல வக்கீலு, ஒண்ணுல இன்ஸ்பெக்டர், ஒண்ணுல டாக்டர், ஒண்ணுல ஏரோப்ளேன் ஓட்டுறவரு, கப்பல் ஓட்டுறது ஒண்ணுதான் பாக்கி. அது கூட போட்டோ எடுத்தாச்சு, நாளை மக்கா நாள் வந்துரும். எல்லாம் அசந்துட்டீங்க போல் இருக்கு.
அவர் என்ன படிச்சிருக்காரு?
அஞ்சாம் கிளாஸ்.
மருமகளே, என்ன கண்ணு, எப்ப வந்த? யார் யார் வந்தீங்க? என்ன இப்படி சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? ஏண்டா டேய் செம்புலி, ஊருக்குள்ளதானே சுத்திக்கிட்டு இருந்தான், பொண்ணு வந்திருக்கு ஒடியான்னு சொல்ல வேண்டாம். அதுமா இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதான் ஊருக்குள்ள போய் எல்லா சொந்த பந்தத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு வர்றோம்.
இனிமே யாருக்கும் பத்திரிக்கை வைக்க வேண்டாம், இந்த கல்யாணம் நடக்காது.
மருமகளே,
என்னம்மா சொல்ற?
அஞ்சாம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு முட்டாள கல்யாணம் படிக்க நான் தயாரா இல்ல.
எம் மகன் முட்டாளா? யார பார்த்து முட்டாளுங்கிற?
ஈஸ்வரி, கொஞ்சமா அறிவு இருக்கா உனக்கு?
என்ன வார்த்தை சொல்றா பாருங்க.
பேசாம இரு, வாய மூடிட்டு உள்ள போ.
என் மகனை பார்த்து முட்டாள்னு சொல்றான். இவ படிச்சிருந்தானா பெரிய கொம்புன்னு நினைப்பா.
போ போ போ, கூட்டிட்டு போங்க.
அறிவு இருக்க வேண்டாம். கல்யாண பத்திரிக்கை அடிச்சாச்சு, கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்றான். இதென்ன கத்திரிக்காய் வியாபாரம் நினைச்சாலா? விடுறே அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
இத பாருமா, அவ அறிவில்லாம ஆத்திரத்துல அடிச்சுட்டா. அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஆனா நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருமா. இந்த ஊர்ல நான் ஒரு பெரிய மனுஷன். பத்திரிக்கை அடிச்சு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. இப்ப திடீர்னு கல்யாணத்தை நிறுத்திட்டா என் கௌரவமே போயிருமா?
இப்ப இவ்வளவு நியாயம் பேசுறியே, படிக்காத உன் பிள்ளைக்கு வக்கீல் ட்ரெஸ் போட்டு போட்டோ எடுத்து அதை காட்டி சம்மந்தம் பேசுனியே, அப்ப எங்கேயா போச்சு உன் அறிவு? நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், உனக்கெல்லாம் கௌரவம் ஒரு கேடு.
அடி கொள்ளையில போறவள என்ன நெஞ்செழுத்தம் இருந்தா கல்யாண பத்திரிக்கை கிழிச்சு மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு போவா. அவ கைய கால உடைச்சு அடுப்புல வைக்காம விட்டுட்டனே. ஐயா, இத்தனை பேர் வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அவளை போக விட்டுட்டீங்களே. என்னங்க ஐயோ, என்னங்க நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. ஐயோ, அதனால என்னங்க மனசை விட்டுறாதீங்க, ஏதாவது பேசுங்க. ஐயோ.
நேத்து ஒரு நாள் நான் உன் கூட வரல, அதுக்குள்ள எவ்வளவு குழப்பம் பண்ணுமோ அத்தனையும் பண்ணி வச்சுட்டேன். நட, முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும்.
இல்லப்பா, என் மேல எந்த தப்பும் இல்ல.
நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. மாப்பிள்ளை போட்டோவை பார்த்து வக்கீல்னு நீங்களா முடிவு பண்ணிட்டீங்க. மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காருன்னு எங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்களான்னு அவங்க திருப்பி கேட்டா நாம என்ன பதில் சொல்றது?
சரிப்பா, படிக்கல, அப்புறம் எதுக்காக வக்கீல் ட்ரெஸ் போட்டு போட்டோ எடுத்து மாட்டி வச்சுக்கணும்?
படிக்காத பையன் படிச்ச மாதிரி போட்டோவை எடுத்துக்கலாம்னு ஆசைப்பட்டுருக்கலாம் இல்லையா? இதை போய் பெருசு பண்ணிட்டு கல்யாணம் வேண்டாங்கிறது எந்த விதத்துல நியாயம்?
ப்ளீஸ்பா, தயவு செஞ்சு என்ன கம்பல் பண்ணாதீங்க.
Good morning madam.
நீங்கெல்லாம் யாரு?
தெரியல டீச்சர்.
டீச்சர்ஸா?
உங்க ஸ்டூடெண்ட்டுக்கு இப்பவே பாட ஆரம்பிக்கிறோம்.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம். A for apple,
A for apple,
B for ball, B for ball,
B for ball,
C for cat.
இல்ல சி பார் சீட்டு கட்டு.
இருங்க இருங்க, அது வேற ஒண்ணும் இல்லைங்க. எங்க ஐயா படிக்காத ஆளுன்னு சொல்லி கோச்சிட்டு வந்துட்டீங்கல்ல, அதனால இப்போத்துல இருந்தே படிக்கணும்னு சொல்லி ஊர்ல உள்ள டீச்சருங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டாரு. சீக்கிரமாவே கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லுங்க. ஏன்னா இங்க இருக்கிற டீச்சருங்க யாருக்குமே கல்யாணம் ஆகல. வேற யாராவது எங்க ஐயாவை மடக்கி போட்டாங்கன்னா?
You shut up, I say.
அடி நாம் புடிச்ச கிளியே வாசமலர் கொடியே எம் மனசு தவிக்குதடி. நீ கூடு விட்டு வெளியே வந்ததென்ன தனியே, தேகமெங்கும் கொதிக்குதடி. ஒண்ணு நீயா இருந்து இல்ல தானே மருந்து. அடி உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மணப்பேன். நாம் முடிச்ச கிளியே வாசமலர் கொடியே எம் மனசு தவிக்குதடி. நீ கூடு விட்டு வெளியே வந்ததென்ன தனியே, தேகமெங்கும் கொதிக்குதடி. கட்டு கட்டா புத்தகத்தை சுமக்கவில்லை நானடி, ஆனாலும் தான் கெட்ட வழி போனதில்லை நானடி. வெள்ள மனம் பிள்ள குணம் உள்ள ஆளு நானடி. என்ன பத்தி ஊருக்குள்ளே நீயும் கொஞ்சம் கேளடி. படிப்பு ஒன்னே வாழ்க்கையா, பாசம் வந்து இல்லையா? படிப்பில்லாமல் வாழ்க்கையில் உயர்ந்த மேதை இல்லையா? உன்னை கண் போலத்தான் வச்சு காப்பேனடி. அடி உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மணப்பேன். நான் முடிச்ச கிளியே வாசமலர் கொடியே என் மனசு தவிக்குதடி. நீ கூடு விட்டு வெளியே வந்ததென்ன தனியே, தேகம் எங்கும் கொதிக்குதடி. ஒண்ணு நீயா திருந்து இல்ல தானே மருந்து. அடி உன்னை தான் நினைச்சேன் உன்னையே மணப்பேன். நான் முடிச்ச கிளியே வாசமலர் கொடியே என் மனசு தவிக்குதடி. நீ கூடு விட்டு வெளியே வந்ததென்ன தனியே, தேகமெங்கும் கொதிக்குதடி. ஊருக்குள்ள நூறு பொண்ணு என்ன நினப்பில் ஏங்குது, அத்தனையும் தள்ளி வச்சு உன் நினப்பில் ஏங்குறேன். காசு பணம் சீர்வரிச கேட்கவில்லை நானடி, ஆசைப்பட்ட பாவத்துக்கு அல்லி தர்பார் ஏனடி. மயக்கம் என்ன பூங்கொடி மாமன் தோழ சேரடி, நடந்ததெல்லாம் கனவென மறந்து மாலை சூடலாம். உன்னை கண் போலத்தான் வச்சி காப்பேனடி, அடி உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மணப்பேன். நான் முடிச்ச கிளியே வாசமலர் கொடியே என் மனசு தவிக்குதடி. நீ கூடு விட்டு வெளியே வந்ததென்ன தனியே, தேகம் எங்கும் கொதிக்குதடி. ஒண்ணு நீயா திருந்து இல்ல தானே மருந்து, அடி உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மணப்பேன். நான் முடிச்ச கிளியே வாசமலர் கொடியே என் மனசு தவிக்குதடி. நீ கூடு விட்டு வெளியே வந்ததென்ன தனியே, தேகம் எங்கும் கொதிக்குதடி.
ஏயா, நான் தான் உன்னை பிடிக்கல, எனக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டேல, அப்புறம் ஏயா என் பின்னாடி வந்து இப்படி கலாட்டம் பண்ற?
இத பார், ஆளை பிடிக்கலன்னு அது வேற விஷயம். என்ன பிடிச்சி போய் பத்திரிக்கையெல்லாம் அடிச்சதுக்கு அப்புறம் நான் படிக்காதவங்கிற ஒரே காரணத்துக்காக கல்யாணம் வேணாம்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நீ படிச்ச படிப்புக்கும் அர்த்தம் இல்லை.
எனக்கு நீ அட்வைஸ் பண்றியா?
ருக்மணி, அவசரப்படாத.
அப்பா நீங்க சும்மா இருங்கப்பா. இத பாரு, நாளையில இருந்து என் பின்னாடி சுத்துன அப்புறம் நடக்கிற கதைய வேற.
அப்படியா? நாளைக்கு பாக்குறேன்.
நாளைக்கு பாக்குறியா?
ஆமா.
சரி பாக்கலாம்.
அண்ணி, ஐயோ
ஸ்டூபிட்.
ஐயோ அப்பா, ஐயோ அம்மா.